ராகா அறிவிப்பாளர்களே, பொதுநல அறிவிப்பு பொதுநல அறிவிப்புன்னு அண்ணான கூவிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கெல்லாம் மொத அறிவு இருக்கா? நீங்கெல்லாம் பணிபுரிவது தமிழ் வானொலி. தமிழ் வானொலியில தமிழ் மொழி மட்டும்தான் முக்கியமாக பயன்படுத்தணும்ன்றது பயன்படுத்தணும்ன்ற ஒரு அடிப்படை அறிவே இல்லைன்னா அப்ப உங்களை முட்டாளா முட்டாளுன்னு சொல்றது தப்பே இல்லையே. அதிலும் ஒரு சில அறிவிப்பாளர்கள் ஒரு எண்பது சதவீதம் வந்து பிற மொழியை பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்க நோக்கம் என்ன? தமிழை இழிவுபடுத்தணும், தமிழை கொச்சைப்படுத்தணும், தமிழை வந்து குழி தோண்டி புதைக்கணும், இதுதானே உங்க எண்ணம். தமிழ் மொழி வந்து உங்களுக்கும் உங்களை குடும்பத்தினருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் வந்து சோறு போட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப அது அந்த தமிழ் மொழிக்கு ஒரு நன்றி உணர்வு இல்லை, அந்த பண்பு இல்லை. உங்க மாதிரி தான் மின்னல் எஃப்எம் அறிவிப்பாளர்களும் இருக்கிறாங்க. ஆனா அவர்களுக்கும் உங்களுக்கும் என்ன வேறுபாடு தெரியுங்களா? அவங்க தமிழை வந்து மதித்து பேசுகிறார்கள், தமிழோடு விளையாடுகிறார்கள், அந்த தமிழ் பற்று இருக்குது, அந்த நன்றி இருக்கு. ஆனா நீங்கெல்லாம் நீங்களாம் பாத்தீங்கன்னா இது வந்து என்னோட இரண்டாவது காணொலி. உங்களை கண்டித்து எதிர்த்து நான் காணொலி செஞ்சிருக்கிறேன். அப்போ கூட உங்களுக்கு வந்து ஒரு அறிவு இல்லை. நீங்க வந்து எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி தான் பயணிச்சுக்கிட்டு அங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. நீங்கெல்லாம் என்ன பண்ணுங்க, இந்த மின்னல் எஃப்எம் அறிவிப்பாளர்கள் இருக்காங்களே, அவர்களை நாடுங்க. அவர்களை நாடி அவங்ககிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் வைங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் வாங்கி படிங்க. அவர்கள் படித்த தமிழ் புத்தகத்தை வாங்கி படிங்க. அப்படியாவது உங்களுக்கு எல்லாம் அறிவு வரட்டும். இந்த அறிவிப்பாளர்கள்ல, இந்த ராக அறிவிப்பாளர்கள்ல யார் தெரியுமா முன்னிலை இருக்காங்க? அந்த தமிழை சாகடித்து கொண்டு தமிழை வந்து கொச்சைப்படுத்தி கொண்டு இருக்கிற முன்னிலை கொண்டு கொண்டிருப்பவர் யாரு தெரியுங்களா? அந்த விக்கி விக்கின்றவர் ஒருத்தர் ஒருத்தவங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க பேசும்போது பார்த்திருக்கீங்களா, வாட்ஸ்அப் பண்ணி கேட்ச் பண்ணி அவங்க அப்படியே ஆங்கிலத்தை கொண்டு ஆங்கிலத்திலே பிறந்தவங்க மாதிரி, ஆங்கில வெள்ளைக்காரனுக்கு பிறந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க இப்பதான் ஒருத்தவங்கள சொல்லியிருக்கிறேன். அடுத்த அடுத்த காணொலியில அடுத்த அடுத்த அறிவிப்பாளர்கள் தமிழை எப்படி சாகடிச்சு சாகடிச்சு கொண்டு இருக்கிறாங்க, எப்படி தமிழை சிதைச்சு கொண்டு இருக்காங்கன்னு எடுத்து உதாரணத்தை கொடுக்குறேன். நீங்களாம் பாத்தீங்கன்னா தமிழ் மொழியில வந்து உரையாடும் பொழுது அந்த பண்பு இருக்கும், நாகரிகம் இருக்கும், அதெல்லாம் இருக்கிறோம். ஆனா இந்த ராகால ஒரு சில அறிவிப்பாளர்கள் பேசும் பொழுது எப்படி நாகரிகம் இல்லாம ஒரு அடிப்படையே ஒரு பண்பாடு தெரியாம பேசுறாங்கன்னா வளர்ப்பு சரியில்லை தானே, வளர்ப்பு சரியில்லை தானே. ஆகையால் இந்த அறிவிப்பாளர்கள் நான் சொல்றேன், நீங்களாம் உங்க பெற்றோர்களை அவமானப்படுத்திட்டு இருக்கீங்க. ஏன்னா நான் வந்து சொல்றேன் பாருங்க, வளர்ப்பு சரியில்லை, அந்த பண்பு இல்லை, அந்த நாகரிகம் இல்லை, மரியாதை இல்லை. இல்ல எவ்வளவுதான் சொன்னாலும் உங்களுக்கு தலங்கணம் பிடிச்சி ஆடுறீங்கன்னு நினைக்கிறீங்களா? சரி, என் கூட விவாதத்துக்கு வாங்க. நீங்க என்ன செய்யுங்க, நான் இப்படித்தான், நான் கலந்து கலந்து தான் பேசுவேன் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்கிறவங்க திராணி இருந்தா என்கிட்ட விவாதத்துக்கு வாங்க. இதை ஒட்டி பேசுவோம். என்னோட எண் எண் வந்து சுழியம் ஒன்று ஏழு இரண்டு மூன்று சுழியம் ஏழு ஒன்று ஏழு ஐந்து. நான் மலேசியா தமிழன். இந்த ஒட்டி விவாதம் பண்ணோம். அந்த அறிவிப்பாளர்கள் யாராவது திராணி இருந்தா திராணி இருந்தா என்கிட்ட விவாதத்துக்கு வாங்க, நான் காத்திருக்கிறேன்.
இறுதியாக மலேசியா வாழ் தமிழர்களுக்கும் தமிழ் மொழி மேலே பற்று உள்ள மரியாதை உள்ள இந்தியர்கள்ட்டையும் நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். இந்த ராகாவை கொஞ்ச நாள் புறக்கணிங்க. நம்ம வந்து புறக்கணித்தா தான் இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம் வரும். பாடம் பாடத்தை புகுத்தணும். சரியா? முயற்சி பண்ணுறேன். ஒரு வேண்டுகோள், புறக்கணிங்க இந்த ராகாவை.